lose, நல்லா பாருங்க, I lose my purse. I lose my purse. இப்ப என்ன பண்ண போறேன்னா, இப்ப my purse by me இப்படி வரும், இப்படி வரும். இப்ப பாருங்க, I lose purse. எனக்கு என்னன்னா இந்த இடம் இருக்குல்ல, எனக்கு 20ம் ஒரு ஆள் வந்து சொல்லணும், அப்புறம் நம்ம வந்து பாத்துக்கலாம். I lose my purse அப்படியே சொல்லிட்டே வரணும். 12 சரியா? 12 அப்படியே இங்க வந்து அப்படியே பாக்கி உள்ள எட்ட சொல்லணும். இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, அப்பதான் நீங்க புரிஞ்சிருக்கீங்களான்னு எனக்கு தெரியும். இங்க இருக்குல்ல, இங்க வந்து I lose my purse my. இப்ப பாருங்க, இந்த இடத்துல நான் போட போறேன் 1 2 3 4 5. அந்த ஆர்டர் கூட மாத்த, ஆர்டர் இப்ப மாத்தலைன்னா மைண்ட்ல அப்படியே போய் செட் ஆயிடும். அப்புறம் எப்ப வேணாலும் அந்த நம்பர் எடுக்கலாம். தமிழ்ல புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். இந்த பாருங்க, 1 உங்களுக்காக நான் ஒண்ணு பண்றேன், நல்லா பாருங்க, நல்லா பாருங்க. இந்த ஒரு டெம்ப்ளேட் தான் எனக்கு வந்து கரெக்டா பண்ண முடியும்.
1க்கு 1, 2க்கு 1.
செட்டப் பண்ணி வச்சுட்டேன், உங்களுக்கு செட்டப் பண்ணி கொடுத்தாச்சு. ஆல்ரைட், உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா செட்டப் பண்ணி கொடுத்தாச்சு. 1ல இருந்து 20 வரை.
தம்பி 1க்கு நேரா 13 அப்படி போடு, பக்கம் பக்கமா போடு கொஞ்சம்.
இப்படி ஓகே, இதுல போட்டுக்கலாம்.
உங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். 1க்கு 13, 2க்கு 14, 3க்கு 15, 4 கிடையாது, 5க்கு 16, 6க்கு 17. அப்படி பக்கம் பக்கமா போட்டா உங்களுக்கு ஈஸியா கொஞ்சம் புரியும்.
நாலு வந்து blank 5க்கு 16. அப்படியே மனசுல பதிஞ்சிரும்.
All right.
இந்த ஒரு நிமிஷம் எழுதிக்கணும். அதை மட்டும் எழுதுப்பா. அப்படியே டேபிள் மாதிரி எழுதிக்க.
இது இங்கிலீஷ் தமிழ் உள்ள பூந்து அப்படின்னு எல்லா வகையிலையும் மாஸ்டர் ஆகும். நீங்க அடுத்த ஹாஃப் அன் அவர் நீங்க எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா பக்காவா பண்ணணும். அப்புறம் எந்த வகுப்புக்கு வேணாலும் அடிச்சு தூக்கிடலாம் நீங்க பாட்டுக்கு. ஆனா நீங்க பேசுற தமிழ் உங்களுக்கு புரியுதான்னு கரெக்டா பாத்துக்கணும். நாளைக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணி வந்து சொல்றப்ப ஒரு வேர்ப் எடுத்து அப்படியே 20ஐயும் சொல்லணும். தமிழ் இங்கிலீஷ் தமிழ் இங்கிலீஷ்னு அப்படியே ஸ்கிரிப்டை பக்காவா வச்சுட்டு சொல்லணும். லாஸ்ட் மினிட்ல ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது. வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணி எழுதிட்டு வந்துடணும். இல்லை கிளாஸ்லயே பண்ணிடணும். எழுதிட்டு வந்து நீங்க பண்றப்ப ரொம்ப பிரமாதம், ரொம்ப சூப்பரா இருக்கும்.
அவன் எழுதிட்டாங்க.
நம்பிக்கை வந்துடும். எதை பத்தி பேசுறாலும் நமக்கு ஓகே.
எழுதி.
இப்ப 20 தான் நம்ம சொல்ல போறோம். ரொம்ப சிம்பிளா 20 சொல்ல போறோம். இங்க பாருங்க, ஐ இங்க இருக்குது, my purse இங்க இருக்கு, my purse இங்க இருக்கு, பை மீ இங்க இருக்கு. ஸோ இங்க என்ன அந்த லூஸ்ன்னு நான் முதல் இது சொல்லிட்டேன். I lose my purse.
I lost my purse.
யாராவது ஒரு ஆள் வந்து சொல்லுங்க, அப்படியே வருவாங்க, பார்க்கலாம்.
நேர் நேரவே சொல்லு சொல்லு, அப்பதான் உங்க ஈஸியா இருக்கும். சொல்லு. I lost my purse மட்டும் சொல்லியாச்சு. அங்க 13க்கு என்ன சொல்லு பார்ப்போம்.
My purse is lost by me.
Yes, is lost by me. அதான் கரெக்டா உச்சரிக்கணும். Is lost by me. Very good. இங்கேயும் சொல்லிட்டு இங்கேயும் சொல்லணும்.
I lost my purse.
அதான் இங்க இல்ல இங்க I lose my purse.
ரெண்டாவது சொல்லு. ரெண்டாவது என்ன வரும்?
I lost.
எம்மா என்ன வரும்? அடிக்க சொல்லியா?
I am losing my purse.
அவ்வளவுதான். அது சேஞ்ச் ஆகுது பாரு. இந்த நம்ம நம்பர் 4 உள்ள வந்துருது. I am losing my purse. கரெக்டா லாஸ்ட் வந்து லூசிங்னு பேசணும் நம்ம. அருமை. இங்க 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 ஃபுல்லா படிக்கணும். My purse
My purse being lost by me.
அருமை அருமை. அவ்வளவுதான். இதை மட்டும் பிராக்டிஸ் பண்ணா முடிஞ்சு போச்சு இங்கிலீஷ், முடிஞ்சிருச்சு English. My purse is being lost by me. நேரா இங்க வரணும், நேரா இங்க வரணும்.
I have been lost my
No,
I have lost. I have lost.
I have been லாஸ்ட்னா வேற படி 20.
I have lost my purse.
15க்கு போயிடும், 15க்கு போயிடும். நீ பார்க்க போற பாரு. ஐ பில சேர்த்தாலும் 15ஆ போயிடும்.
மூணு. I have lost.
I have lost my purse.
Very good.
சொல்லு.
My purse has been lost by me.
My வந்து
Lost by me, lost by me. சூப்பரா பண்ண லோகேஷ். போயிட்டே இரு, போயிட்டே இரு.
My
I
I have been.
have been losing my purse.
Beautiful. அடி, இங்க அடி, இங்க உடனே சொல்லணும், பிளாங்க்னு சொல்லணும். உடனே பிளாங்க், நாங்க பிளாங்க் இங்க இது வராதுன்னு சொல்லி முடிச்சு போச்சு.
வராது, பிளாங்க் சொல்லிடு, வராது பிளாங்க். அடுத்த ஃபிஃப்த் ஒன் சொல்லு.
I lost my purse.
பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். இது ரெண்டாவது லாஸ்டா மூணாவது லாஸ்டா? ரெண்டாவது லாஸ்டா மூணாவது லாஸ்டா?
ரெண்டு, இது ரெண்டு, இது
ரெண்டாவது lost.
Very good, very good.
ரெண்டு.
இன்னுமே ஈஸி, இன்னுமே easy.
My purse was lost by me.
இன்னுமே பார்த்து மேலையும் சைட்லயும் பார்த்து சொன்னாலே முடிஞ்சு போச்சு. Very easy. Last last.
I was losing my purse.
Okay. இதுக்கப்புறம் லோகேஷ் நான் தமிழ்ல கேட்க போறேன். அப்பதான் அவர் பாப்பா எப்படி பண்றாப்லன்னு பாப்போம். பாஸ்ட் லாஸ்ட் இப்படி போங்க போங்க இப்ப.
My purse was being lost by me.
அவ்வளவுதான். சூப்பர். 7 7.
I had lost my purse.
Beautiful. இந்த லாஸ்ட் ரெண்டாவது லாஸ்டா மூணாவது லாஸ்டா?
மூணாவது lost.
Very good.
My purse had been lost by me.
Had been lost by me. அப்படியே அடிச்சு சொல்லணும், அடிச்சு சொல்லணும். Had been lost by me. Very good. அடுத்தது.
I had been losing my purse.
Super,
8.
Blank.
very good. அப்புறம் அப்புறம்
I will lose my purse.
O, I will.
என்ன மறந்துட்டியா?
வில்லுக்கு அப்புறம் என்ன வரும்? வி ஒண்ணு தானே வரும்.
I will be.
I will. ஏன் லூஸ் லாஸ் பாருங்க, lose lost lost losing loses. I வில்லுக்கு அப்புறம் என்ன வரும் ஜீவிதா? ஐ வில்லுக்கு அப்புறம் என்ன வரும்?
Will be lose.
I will lose, I will lose. V ஒண்ணு தானே வரும், வி ஒண்ணு தானே உட்காருது. லோகேஷ் சொல்லு, I will lose. இங்கடி இங்கடி.
My purse will be lost by me.
இப்ப சொல்லு, இந்த லாஸ்ட் ரெண்டாவது லாஸ்டா மூணாவது லாஸ்டா?
மூணாவது lost.
இங்க இங்க.
I will be losing my purse.
Okay, அந்த ஐய தூக்கி விட்டு. சூப்பரா சொல்ற, சூப்பரா சொல்ற. இங்க.
Blank.
11.
I will have lost my purse.
I will have lost. I will have lost னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் my purse சொல்லிக்கணும்.
அடி, இங்க அடி. முக்கியம் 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 முக்கியம்.
I will have been lost.
Oh, not I, my purse.
My purse will have been lost by me.
Wow, பாரு, இங்க பாரு, will have been lost. நல்லா பாத்தியா? Will have lost. இங்க பாரு, has been lost. இதெல்லாம் பாத்தியா? Very good. ஜீவிதாவா யாரோ வாங்க. இது நல்லா இவரு கை தட்டு கொடுத்துருங்க. 20 மேனேஜ் பண்ணி நல்லா பண்ணிட்டாப்ல. தமிழ்ல சொல்லணும் ஜீவிதா, ரெடியா இருக்கியா? அடிக்கடி.